S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளும் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒரு மாடு பால் கேரண்டியோடு விற்பனைக்கு இருக்குங்க, இரட்டிப்பு லாபத்துலேயும் இருக்குங்க. சரி, இதெல்லாம் எப்படி இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இதெல்லாம் வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாடோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல்லே போடாத ஒரு கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு ஐம்பது நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. மாடு தாயை போலவே அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு. ஐம்பது நாள் ஆகுது கன்று ஈனி, இன்னமும் இந்த மாடு வந்து பல் போடாமல் தான் விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப இளம்பொருளுங்க, அருமையான மாடு. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பத்து லிட்டர் சொன்ன கறவை கறக்குன்றாங்க. மாடு கண்ணு ஈனி ஐம்பது நாட்கள் ஆகிறது, காதில் வாங்கிக்கோங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து கறவையை செக் பண்ணி பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு லைட்டாக உடச்சல் இருந்தாலும் நல்ல பால் மாடாகவே சொல்கிறாங்க. இந்த இரட்டிப்பு லாபம் அப்படின்றது பார்த்தோம்னா, இந்த கிடாரி கண்ணு ஈனி ஐம்பது நாட்கள் ஆகுது இல்லைங்களா, இந்த கிடாரி கண்ணை ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பக்குவம் பண்ணி கொடுத்தா கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். அது இல்லாத ஒரு பல் போடாத ஒரு தழைச்ச மாடு அருமையான மாடாகவே கிடச்சிரும். ஸோ ரெண்டுமே நல்ல ஒரு பொருளாக இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கும் நம்ம ஒரு ஆறு மாதம் கழிச்சும் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே சிறப்பாக எடுத்துக்குது அப்படின்றாங்க. மாடு நல்லா வளமான ஒரு கிடாரி கன்றோடு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு குணமான மாடாகவும் இருக்குது, நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. கிளைமேட் தாங்க சிறந்த மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. பத்து லிட்டர் ரெடி பாலுக்கு தயாரான ஒரு மாடாக இருக்குது. இரட்டிப்பு லாபத்துலேயும் மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரொம்பவும் ரீசனபிள் ப்ரைஸாக நான் பார்க்குறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஒரு ரெண்டு பல் தலைச்சம் கிடாரிங்க. வேறு லெவல் தரமான கிடாரி, அளவான மாடு தாங்க. ஸோ அதுக்கேற்ற விலை தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு கிடாரிங்க, சூப்பர் தரத்தில் இருக்குது பார்க்குறதுக்கு. அளவான உயரத்தில் நல்ல தரத்தில் ஒரு ரெண்டே பல் தலையீத்து கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏன்னா ஒரு பத்து டு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாவே இதை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
ஸோ லாங் ட்ராவலுக்கு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகள் எடுக்கிறதாங்க பெட்டர் ஆப்ஷன். ஒரு மொட்டை டைப்பில் அழகில் சிறந்த ஒரு கிடாரிங்க, நல்லா சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இல்லை ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். மாட்டை பொறுத்த அளவில் நல்லா கம்மியான தீவன செலவில் ஒரு ஒரு எட்டு பத்து லிட்டர் கறவையில் நல்ல ஒரு கிடாரி வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா சோ குவாலிட்டி கிடாரி மாதிரி இது முகத்தை பார்த்தா பேக் ஒயிட்லாம் பார்க்கும்போது நல்ல அருமையான உடல் அமைப்பில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது பார்க்கறதுக்கு. மடி இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாளில் நல்லாவே எடுத்துருங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ ரெண்டு மாட்டுக்கான ஜோடி விற்பனை விலையவே சொல்லியிருந்தார். நம்ம ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலையை வந்து பிரித்து சொல்லியிருந்தோம். இந்த மாட்டுக்கும் சுழி தவறு கிடையாது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மொத மாடு பல் போடாத நல்ல பெருமாடாக இருக்குது. இது வந்து ரெண்டு பல்லில் அளவான ஒரு கிடாரிங்க. கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆவரேஜான கறவை திறனில் ஒரு இளம் பொருளாக பார்க்குறேன், கம்மியான தீவன செலவில் பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து எடுங்க. உங்களோட அந்த அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு மாடு ஒர்த்தா இது எல்லாமே பாருங்கள். மாட்டோட குணம் எப்படி இருக்குது, மடிக்கூச்சம் இருக்கா, அவங்க சொன்ன பல் இருக்கா, இதெல்லாமும் நம்ம தரப்புலேருந்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய நாற்பத்தி மூணாயிரம் விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட விற்பனை விலையை நாற்பத்தி மூணாயிரம் தாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.